நாங்கள் வந்து புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தின் தலைவர் நான், தெய்வநீதி என் பேர். நாங்கள் வந்து இந்த முற்றுகை போராட்டம் வந்து எதுக்கு வச்சுருக்கிறோன்னா, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அதாவது சேரி பகுதியில் வாழக்கூடிய வண்ணார், சேரி பகுதியில் வாழக்கூடிய வண்ணார் எங்களுக்கு பேர் தான் புதிரை வண்ணார்னு பேர். இப்போ எங்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுலையும் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு நலத்திட்ட உதவி கிடைக்கிறதுலையும் கஷ்டமாக இருக்குது. ஒரு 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 ஊரில் ஒரு சேரி பகுதியில் பார்த்தீங்கன்னா 2 குடும்பம் இல்லை 3 குடும்பம், அதிகபட்சம் 5 குடும்பம், 10 குடும்பத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த மக்கள் வந்து 100 குடும்பத்துக்கு இருக்கிற ஒரு இடத்துல 10 குடும்பம் இருந்தாக்கா அந்த 10 குடும்பத்துக்கு எப்படி ஒரு நலத்திட்ட உதவி போய் சேரும்? எவ்வளோ வருஷம் வாழ்ந்தாலும் அங்கே போய் சேர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாங்கள் இதில் வந்து போயிட்டு ஏடி வெல்ஃபேர் மூலயமா நாங்கள் போய் கேட்டாக்கா உங்களுக்கு வந்து சலுகை வந்து எல்ஏடியில் போய் கேளுங்க, எல்ஏடி மூலயமா போய் கேட்டாக்கா நீங்கள் சமூக நலத்துறை போய் கேளுங்க, இப்படியே எங்களை அலகேஷனுக்கிறாங்க. எங்களுக்கு நாங்கள் இப்போ வைக்கிற கோரிக்கை என்னென்னா, எங்களுக்கு சலவை கூடம் வேணும், அதே மாதிரி வீட்டு மனை பட்டா வேணும். எங்களுக்கு இப்போ இருக்கிற அயன் பாக்ஸு கொடுக்குறது வெறும் மண்ணாக இருக்குது, சூடு கொடுக்க மாட்டேங்குது. இந்த அதே மாதிரி இந்த இது கறி கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு அயன் பண்ணுற கறி கிடைக்க மாட்டேங்குது. அதனால் எங்களுக்கு சிலிண்டர் அயன் பாக்ஸ் கொடுங்க, ஒரு வருஷத்துக்கு 6 சிலிண்டருடன் கூடிய அயன் பாக்ஸ் எங்களுக்கு மானியத்தில் கொடுங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் கேட்டுருக்கோம்.
ஜாதி சான்றிதழ் தடையெல்லாம் கிடைக்கும்.
ஜாதி சான்று எங்களுக்கு வந்து இப்போது ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்கிட்டோம், வாங்கிட்டு அதில் வருமானம், குடியிருப்பு இது எல்லாமே நாங்கள் வந்து கேட்டு வாங்கணும் திருப்பினாக்கா, அப்போ அந்த வாங்கும்போது திருப்பியும் எங்களுக்கு அதே சிக்கல், திருப்பியும் ஒரு போராட்டமாக பண்ண முடியும். ஃபஸ்ட்டில் தான் ஒருத்தருக்கு வாங்குறதுக்கு ஒரு போராட்டம் பண்ணுறோம், திருப்பி நாங்கள் வாங்குறதுக்கு ஒரு போராட்டம் பண்ண முடியுமா? அந்த மாதிரி அது கொஞ்சம் வழிவகைக்கு செய்யணும், இப்போ ஈஸியாக கிடைக்கிறது எங்களுக்கு சொல்லணும். அதே மாதிரி இந்த ஏடி வெல்ஃபேர் மூலிமா நாங்கள் அம்மாவை போய் பார்த்தோம், டைரக்ட் அவங்க செக்ரட்டரி அம்மா போய் பார்த்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து இன்னும் அடுத்த வருஷத்தில் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்றாங்க. அடுத்த வருஷம் பண்ணி என்ன பண்ணுறது? இருக்கிற சிறப்பு கூறு நிதியில் எங்களுக்கு தாராளமாகவே எங்களுக்கு செய்யலாம்.
ஒவ்வொரு வருஷமும் வந்து தான் கேட்பாங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு டோபிகனா கட்டி கொடுக்கலாம், அதே மாதிரி எங்களுக்கு சிலிண்டர் அயன் பாக்ஸ் கொடுக்கலாம், வீட்டு மனை பட்டா கொடுக்கலாம், இருக்கிற பணத்தை எடுத்து எங்களுக்கு செலவு பண்ணுறதுக்காக நீங்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அடுத்த வருஷம் நான் வந்து உங்களுக்கு அடுத்த நிதியாண்டில் நான் செய்து தரேன் அப்படின்னா, போன வருஷமும் அதான் சொன்னாங்க. அதே முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் 100 103 அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம். அந்த 103 அப்ளிகேஷன் கொடுத்து அது என்ன ஆச்சுன்னே தெரியல. திருப்பி போய் கேட்டால் நான் எல்லா துறைக்கும் அனுப்பிச்சிட்டேன், நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னாங்க. அதேமாதிரி எங்களை ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு வாட்டியும் சுத்தல்லே விட்டாக்கா நாங்கள் எங்கே போய் கேட்குறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறோம் ஐயா. இந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்க்கை ஓடினுக்குது. எங்களுக்காக நீங்கள் வந்து இந்த நலத்திட்ட உதவிகள்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். முக்கால்வாசி எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொஞ்சம் எங்களுக்கு தடை இல்லாமல் கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் வழிவகை செய்யணும்.
தடை இல்லாமல் கிடைக்கும்.
அதுக்காக தான் இந்த முற்றுகை போராட்டம் நாங்கள் பண்ணோம்.
இல்லை, நீங்கள் ஊருக்குள்ளே வந்து விசாரிச்சு விட உங்களுக்கு ஒன்றும் என்னை வந்து எல்லாருக்கும் வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கல, விசாரிச்சே கொடுங்க.
அண்ணா, உங்கள் பேர்
தெய்வ நீதி,
என்னவா இருக்கிறீங்கண்ணா இந்த அமைப்புக்கு?
நான் தான் தலைவர், புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தின் தலைவர் நான் தான் தெய்வநீதி. இந்த அமைப்பை இப்படி கொண்டு நடத்தின்னு போகிறோன்னாக்கா எங்களுக்கு எதுவுமே இல்லாததுனால தான் எங்கள் மக்கள் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அதிகபட்சம் இன்னும் அதிகபட்சமாக 500 குடும்பம் தான் இருக்குது பாண்டிச்சேரியில். இந்த 500 குடும்பங்களுக்கும் நீங்கள் பண்ணலைன்னா என்ன பண்ணுறது? முதல் கட்டமாக நாங்கள் போகும்போது ஒரு மைனாரிட்டி சமூகமாக இருக்கிறதுனால எங்களை யாருமே மதிக்க மாட்றாங்க. கண்ணீர் வருது. ஒரு ஒரு இடத்துல நாங்கள் போய் பேசணுன்னா தாசில்தார்லேருந்து, ஆர்ஐலேருந்து, விவோலேருந்து எங்களை புறக்கணித்து தான் பேசுகிறாங்களே தவிர ஒரு எங்கே போனாலும் ஒரு மரியாதவே இல்லாமல் பேசினுக்கிறாங்க. ஒரு ஜாதி சான்று எடுத்து ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் போயிட்டு ஒரு ஜாதி சான்றிதழ் வேணும்னு கொடுத்தாக்கா அந்த விவோ பார்க்குற பார்வையே எங்களுக்கு அடவேட போ வேணாம் விட்டு இப்படியே வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ கேவலமாக பார்க்குறாங்க. இந்த மாதிரிலாம் வாழ்க்கை வாழ்ந்துருக்குறாங்க ஐயா. எங்களையும் இந்த அரசாங்கம், இந்த புதுவை அரசாங்கம், இந்த நம்ம முதலமைச்சர் எங்களையும் ஒரு பார்வை பார்த்து எங்களுக்கும் ஒரு நலத்திட்ட உதவிகளை செய்யணும் அப்படின்னு இதன் மூலமாக நாங்கள் கேட்குறோம் ஐயா. நன்றி.